Kanishka, நான் நம்பர்ஸ் எல்லாம் குழப்பி போட்டிருந்தேன். நீங்கள் இப்போ என்ன வருஷப்படி அடிக்கிறீங்க?
Ascending order, ma'am.
ஆ, okay, சொல்லுங்க பார்க்கலாம்.
One, two, three, four, five, six, seven, eight, nine.
Very good, very good. Kanishka, நீங்கள் ஒன்றுலேருந்து ஒன்பது வரை அடுக்குனீங்கல்ல?
Yes, ma'am.
இப்போ பாருங்க, உங்களுக்கு இந்த எண் புதிர் விளையாட்டு, இந்த நம்பர்ஸ் பசில்ஸ் நான் உங்களுக்கு அமைச்சிருக்கிறேன். நீங்கள் இந்த விளையாட்டை விரைவாக விளையாடி எண்களை வரிசைப்படி வெகு விரைவாக அடுக்கணும். ஓகேயா? ஆ, இந்த புதிர் விளையாட்டை விளையாட ஆயத்தமாயிட்டீங்களா?
Okay, ma'am. Oh, yes, ma'am.
Okay, ready. அருமை அருமை அருமை. வேகமாக விளையாடி இந்த புதிரை புதிரை என்ன செஞ்சிட்டீங்க? சால்வ் பண்ணிட்டீங்க. வரிசைக்கா வெகு விரைவாக அடுக்கிட்டீங்க. பாராட்டுகளும் வாழ்த்துகளும். கேசவராஜ், உங்களுக்கான ஒரு புதிர் விளையாட்டு. வேகமாக விளையாடி எண்களை வரிசைப்படுத்துங்கள்.
Okay, ma'am.
Okay, start.
அருமை அருமை. வெகு விரைவாக விளையாடி இந்த புதிர் விளையாட்டுல எண்களை அழகா அடுக்கிட்டீங்க. வாழ்த்துகளும் பாராட்டுகளும். சஞ்சனாஸ்ரீ, நீங்க இந்த எண் புதிரை வேகமா சால்வ் பண்ணிடுவீங்களா?
Oh yes, okay ma'am.
Okay, start. Wow, super. வேகமா சால்வ் பண்ணிட்டீங்களே. பாராட்டுகள் Sanjanasri.
Thank you ma'am.
Okay.